அமைதியா இருங்க.
அண்ணா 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 ஒரு நிமிஷம் அண்ணா.
அமைதி அமைதி அமைதி.
அமைதியா இருந்தா தானே பேசணும்.
அமைதியா இருங்க, அமைதியா இருங்க. ஒருத்தர் கேளுப்பா, ஒருத்தர் கேளு.
யாராவது அதாங்க ஒருத்தர்
சீமான் சார்,
இல்ல இல்ல அது கொஞ்சம் பின்னாடி அமைதியா இருங்கப்பா.
அமைதியா இருங்க, அமைதியா இருப்பா. ஏய்
பேசிக்கிட்டே இருந்தீங்கன்னா அப்புறம் என்ன பிரச்சனை?
சார், சீமான் சார், சார் சீமான் சார், விசாரணைக்கு உங்களை அழைச்சாங்க. இப்போ வந்து போலீஸ் தரப்புல என்ன கேட்டாங்க, நீங்க அதுக்கு என்ன சொன்னீங்க?
இல்ல இல்ல அதே பழைய கேள்விதான். நீங்க நீ நீங்க எல்லாருமே சத்தம் போட்டிருந்தீங்கன்னா நான் பேசுறது கேட்காது.
சரிங்க, சொல்லுங்க, நீங்க சொல்லுங்க, சொல்லுங்க சார்.
இல்ல அதே முன்னாடி வந்து ஒரு மூணு மணி நேரம் இது காவல் நிலையத்தில் வந்து வேற ஒரு ஆய்வாளர் கீழே நான் இந்த விளக்கம் கேட்டாங்க, பதிவு பதிவு பண்ணேன். அதே தான் இப்போ ரொம்ப அது என்ன நடந்தது எதுங்கிறது அதே திருப்பி இது ஒன்றும் புதிய ஒரு கேள்விகள் ஒன்றும் இல்லை. அதுக்கு உரிய விளக்கத்தை நான் கொடுத்துருக்கேன். இது ஒன்றும் இல்லை. ஏன்னா எங்கே உங்கள் வீடு, எங்கே எங்கே உங்கள் முகவரி, எங்கே எப்போ சந்திச்சிங்க, எப்போ இது என்ன நடந்தது, அதே கதை தான் அது.
சார், அடுத்த கட்ட விசாரணைக்கு எதுவும் அழைச்சிருக்காங்களா சார் உங்களை? எதுவும்
இல்லை இல்லை தே தேவைப்பட்டால் மறுபடியும் விசாரணைக்கு நீங்கள் ஒத்துழைக்கணுன்றிருக்காங்க.
சார், முதல் சம்மன் கொடுத்த உடனே அடுத்த நாளே அடுத்த சம்மன் கொடுக்குறாங்க.
சரின்றிருக்கு.
ஒரு கேப்பே இல்லாம கொடுக்குறாங்க. அது நாலு வார காலம் அவகாசம் கேட்டு அடுத்த அடுத்த நாளே வந்து ஒத்துக்கிறாங்க.
அது வந்து அது வந்து ஒரு அராஜகம், அது அடக்குமுறை.
அது எப்படி?
எப்படின்னா இப்போ இது இது வந்து ஏற்கனவே விசாரிச்சாச்சு.
அதுக்கப்புறம் தொடர்ச்சியாக இவங்க இந்த மாதிரி பதினஞ்சு ஆண்டுகளாக இதே தொல்லையாக இருக்குன்னா நான் தான் இந்த வழக்கை தொடுத்தேன். இதை வந்து நீங்கள் ஒரு முடிவுக்கு கொண்டு வரணுன்ட்டு. அப்போ அந்த நீதிபதி அவர்கள் வந்து இந்த மாதிரி இது விசாரிக்க சொல்லி மறுபடியும் சொல்லிட்டாங்க. மூணு மாத காலம் அவகாசம் கொடுத்துருக்குறாங்க. அப்போ மூணு மாத காலம் இருக்கும்போது இது மூணே நாளில் விசாரித்து முடிக்கணுங்கிற அவசியம் இல்லை. எனக்கு முதல் அழைப்பானையை வீட்டில் வந்து கொடுத்தாங்க. இப்போ ரொம்ப காத்திருந்து தான் கொடுத்தாங்க. அப்போ நான் உடற்பயிற்சி கூடத்துலேருந்து வந்தேன். அப்போ சொன்னேன், நான் அந்த மாதிரி பயணப்பட்டுட்டு இருந்தேன். அப்போ நான் கட்சி வேலை திட்டமிட்டேன், எல்லாருக்கும் சொல்லிட்டோம்ல. அப்போ அந்த முடிச்சுட்டு வந்தோடனே நான் வரேன்னேன். அதுக்குள்ளே அவசர அவசரமாக உச்சநீதிமன்றத்தில் இந்த இந்த வழக்கு நான் மறுபடியும் மேல்முறையீடு போனேன். அது என்ன ஆயிடுச்சு அப்படின்னா விரைந்து அந்த வழக்கு வந்துடும். வழக்கு வந்தால் அது உங்களுக்கு தெரியும் என்ன ஆகும்னுட்டு. அதனால இதை அவசரமாக இந்த மாதிரி எடுத்து இப்படி இப்போ நீங்கள் காலையிலேருந்து என்னை சுற்றி தான் நீங்கள் எல்லாரும் நிற்கிறீங்க. அது என்னை என்ன அசிங்கப்படுத்திடணும், அவ்வளோதான். அதில் அசிங்கப்படுத்தணும்னா நான் இதெல்லாம் ஐயோ அப்பான்னு விட்டுட்டு சொந்த ஊருக்கே பொழப்பாக்க போயிடுவேன்ட்டு ஒரு எண்ணம் தான், வேற ஒன்றும் இல்லை. அதில்
அண்ணா இப்ப ஐ- அண்ணா, அண்ணா, அண்ணா இப்ப ஐ- ஐந்து அடுக்கு ஐந்து அடுக்கு பாதுகாப்புகள் போடப்பட்டிருக்கு, இவ்வளவு போலீஸ் குவிக்கப்பட்டிருக்கு.
இருங்க, அதில் என்னப்பா இல்லை இல்லை அதில் அது அது அதில் என்ன வேலை பார்க்குறீங்க? இல்லை இல்லை அதில் இது அவசியம் இல்லாத வந்து வீட்டில் போய் ஒரு அழைப்பானையை ஒட்ட வேண்டிய அவசியம் இல்லை. அவங்க சொல்கிறாங்க வீட்டில் யாரும் இல்லைன்னு. ஆனால் அவர் வீட்டில் யாரும் இல்லைன்னு ஒருத்தர் சொன்னாருன்றாங்க. வீட்டில் இப்போ ரெண்டு பேர் இருந்து கைது பண்ணீங்களா, அவங்கெல்லாம் எங்கே தான் இருந்தாங்க? என் மனைவி மேலே தான் இருக்கிறாங்க. அவங்க தெரிஞ்சிருக்கலாம், இல்லைன்னா என்னோட எண்கள் இருக்குது, எனக்கு என்னுடைய பகிரியில் இந்த இதே அ அனுப்பியிருக்கலாம். எல்லாருக்கும் தெரியும் நான் ஓசூரில் இருக்கேன்னா. அப்போ காலையில் கூட ஊடகத்தை சந்தித்து பேசிட்டு இருக்கும்போது தான் ஒரு தம்பி கேட்குறாரு, ஒரு நிருபர் கேட்குறாரு, இந்த மாதிரி உங்கள் வீட்டில் நான் ஒட்டியிருக்கேன் அப்படின்னு. அப்போ தான் எனக்கே தெரியும், ஒட்டுறதோட காவல்துறையின் வேலை உங்களுக்கு முடிஞ்சிடுச்சு. ஒட்டும்போது தடுத்திருந்தா பணி செய்ய விடாமல் தடுத்தாங்கன்னு நீங்கள் கைது செஞ்சுருக்கலாம், அது குற்றம்னு நீங்கள் சொல்கிறது சரி. ஒட்டிட்டு நீங்கள் போன பிறகு அதுக்கப்புறம் அதை அப்படியே வச்சு பூஜை செய்கிறதுக்கு இல்லையே. அது ஒட்டிட்டீங்க, நாங்கள் பார்த்துட்டோம், கிழிக்கிறோம், அது எப்படி குற்றமாகும்? அழைப்பானை யாரும் கிழிக்கக்கூடாதுன்னு இருக்குதா? இப்போ எனக்கு நீங்கள் கொடுத்தீங்க, கையெழுத்து போட்டு வாங்கினேன், அதை கிழிச்சு போட்டேன், என்ன பண்ணுவீங்க? கைது பண்ணி உள்ளே போடுவீல்ல? இந்த மாதிரியான ஒரு அணுகுமுறை எப்படி?
சார், உங்க வீட்டு காவலாளி உங்க வீட்டு
சார், இந்த விசாரணை எப்படி நடந்துச்சு உங்களுக்கு?
காவலாளி கிடையாது, ஒரு காவலாளி கிடையாது, அவர் ஓய்வு பெற்ற இராணுவ வீரர். என் மேலே இருக்கிற அன்பின் காரணமாக எனக்கு தனிப்பட்ட முறையில் எனக்கு வந்து எனக்கு பாதுகாப்பு கொடுக்கணும்னு ஒரு நட்பு பாசத்தில் வந்தவர் தான் அவர். அவர் காவலாளி கிடையாது. எங்கள் வீட்டுக்கு காவலாளின்னு யாரும் கிடையாது.
சார், இந்த சார் இந்த வழக்கு விசாரணை உங்களுக்கு எப்படி இருந்தது சார்? திருப்தியா இருந்ததா? ஏற்கனவே இந்த மாதிரி ஒரு விசாரணை அட்டன் பண்ணிருக்கீங்க, இன்றைய தினமும் அட்டன் பண்ணிருக்கீங்க. இது சரியா போகணும்னு உங்களுக்கு தோணுதா இந்த விசாரணை?
அதே கேள்விதான் திருப்பி திரும்ப ஒரு தடவை சொல்லுங்க, கதை நிறைய இப்போ இப்போ தயாரிப்பாளர்கிட்ட நான் சொல்லி பழக்கம் இருக்குல்ல, அந்த கதையை இன்னொரு தடவை சொல்லுங்க கேட்பாங்கிற மாதிரி அதே கதையை இன்னொரு தடவை சொல்லி புது ஆய்வாளருங்கனால பதிவு பண்ணிக்கிட்டாங்க. அதெல்லாம் என்ன வேற என்ன நல்ல முறையில் நடத்தினாங்க. ஆனால் என் வீட்டில் கைது செஞ்ச இராணுவ அந்த ஓய்வு பெற்ற இராணுவ வீரரையும் என் தம்பி சுபாவையும் வந்து அடிச்சிருக்காங்க. அடித்ததுன்னா இரும்பு கம்பியில் அந்த துணியை சுற்றிக்கிட்டு அடித்து காயப்படுத்திருக்காங்க. அது அவசியமற்றது, அது அது தேவையற்றது.
நீங்க ஏதாவது புகார் தெரிவிப்பீங்களா? உங்க வீடு மீறி புகுந்து தாக்கிட்டாங்க அப்படின்னு சொல்லிட்டு ஏதாவது புகார் தெரிவிப்பீங்களா? கொலை முயற்சி வழக்கு பதிஞ்சிருக்காங்க
ஏதாவது வழக்கு பதிஞ்சிருக்கீங்களா நீங்க?
தனிப்பட்ட வழக்கு பதிவு பண்ணி பதிவு பண்ணி பதிவு பண்ணி தனிப்பட்ட பிரைவேட் கம்ப்ளைண்ட்.
அது கொடுத்துருக்கு. நீங்க அந்த அவர் எப்படிப்பட்ட ஆய்வாளருங்கிறத காவல்துறை அதிகாரின்னு உங்களுக்கு தெரியுது. ரெண்டு நாள்ல அவருக்கு உடனே பிடி ஆணை வருது அப்படின்னா என்ன அர்த்தம்? அவர் இதே வேலையை அது திரியிறாரு. அப்ப அந்த வேலை எப்படி நீங்க எப்படி வீட்டுக்குள்ள போய் அவர் நீங்க கிழிச்சதுன்னா அது கிழிச்சது குற்றமே கிடையாது. நீங்க ஒட்டிட்டு போயிட்டீங்க. ஒட்டினது வளசரவாக்கம் காவலர்கள், நீங்க நீலாங்கரையில் இருக்கிறீங்க, உங்களுக்கு தேவையே இல்லையே நீங்க வந்ததை. அப்ப என் வீட்டு சொ அந்த கதவுலயே அது இருக்கணுமா என்ன? அப்படி இருக்கா? நீங்க ஒட்டிட்டீங்க, படிச்சுட்டாங்க, நான் அங்க இருக்கிறவங்க எனக்கு தகவல் கொடுத்துட்டாங்க, அந்த ஒட்டிட்டாங்க சரின்னு. அதுக்கப்புறம் இது என் வீட்டில் இருக்கணும், எதுக்கு இருக்கணும்?
சார். இப்ப எட்டு மணி சார் எட்டு
சார், மாலை ஆறு மணிக்கு ஆறு மாலை ஆறு மணிக்கு ஆஜராகணும்னு சொன்னாங்க.
எட்டு எட்டு மணி எட்டு மணி
ஏன் இந்த கால காலதாமதம்?
காலதாமதம்.
இல்லை இல்லை, அங்கிருந்தே வரும்போது ஆறு மணிக்குன்னு சொன்னேன். இங்கே வந்தவுடனே என் தம்பிகள்கிட்ட சொல்லியிருந்தாங்க, வழக்கறிஞர்கிட்ட, எட்டு மணிக்கு வாங்கன்னு. எட்டு மணிக்கு நான் கிளம்பி வரும்போது சொன்னாங்க ஒரு பத்து நிமிடம் தாமதமாவாங்க. அப்புறம் ஒரு பத்து நிமிடம் பத்து நிமிடம் பத்து நிமிடம்னு நீண்டுருச்சு. அப்புறமா தான் தெரியுது முதல்வர் அவர்களுக்கு வந்து பிறந்த நாள் வர்றதுனால அவங்க பேசுறதுனால இப்போ நீங்கள் இப்போ நான் பேசுறதை நீங்கள் எடுத்து போடுவீங்களா, அவர் பேசுறதை போடுவீங்களான்னு இருக்கு இல்லையா? அதனால அவர் பேசி முடித்த பிறகு அதுக்கப்புறம் நீங்கள் வாங்க.
ஸோ அவங்க
காவல்துறைக்கு வந்து அரசு தரப்புல இருந்து இந்த வழக்குல வந்து அழுத்தம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
புரியுதுன்னு நினைக்கிறேன். அது எது
காவல்துறைக்கு வந்து அரசு தரப்புல இருந்து இந்த வழக்குல அழுத்தம் இருக்குன்னு நினைக்கிறீங்களா?
இல்லாம எப்படி
இல்ல எந்த மாதிரியான அழுத்தம் இருக்கும்?
மொத்தமாகவே இது அழுத்தம் தான்.
இது உங்களுக்கு ஒரு பாதிப்பை ஏற்படுத்திட்டு இருக்கா? அதாவது ஸ்ட்ராங்கா இருக்கேன்னு சொல்றீங்க, இருந்தாலும் ஒரு மனமுளைச்சல் ஏற்படுத்துற
எது ஆ மன உளைச்சல். இப்போ என்னையோ இப்போ நானோ என் மனைவி வந்து ரொம்ப உறுதியானவங்க. என்னை பெற்றவர்களோ எனக்கு என் மாமியார் எங்கள் குடும்பத்தில் இருக்கவங்க. ஆனால் என்னை நேசித்து நிற்கிற என் தம்பி தங்கச்சிகள் என் பிள்ளைகள் இருக்குல்ல, சின்ன சின்ன பிள்ளைகள், அவங்க மன வலி இருக்குதுல்ல, அது ஒன்று இருக்குல்ல. உலகம் பூரா எனக்கு சொந்தங்கள் இருக்காங்க, அவங்களுடைய வலி இருக்குல்ல, அவங்க வலியோட சில குரல் செய்திகளை சில செய்திகளை கடத்தும் போது கொஞ்சம் அது எனக்கு எப்படின்னா வலியா இல்லை வெறியா இருக்கு. உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன்.
அந்த வெறியை அந்த வெறியை நீங்க எப்படி கடந்து
வருஷம் தானே இருக்கு எலெக்ஷனுக்கு அண்ணே.
வெறிய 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 வெறியை வந்து நான் உங்களுக்கு ஒன்றை சொல்ல இந்த இடத்துல பதிவு செய்ய விரும்புகிறேன். என்னை ஐயா கருணாநிதி அவர்கள் பல முறை சிறையில் போட்டு இந்த க தலைவனாக்குனாரு. இவங்க அப்பாவும் மகனும் என்னை பல இந்த மாதிரி செஞ்சு செஞ்சு என்னை முதல்வர் ஆக்கிட்டு தான் போவாங்க. நீங்கள் வேணால் அது நடக்கும், நீங்கள் எழுதி வைங்க, உறுதியாக செய்வாங்க.
சார் உள்ள சார் சார் உள்ள ஒரு விஷயம் வருது இந்த கைது.
உங்களோட வளர்ச்சி காரணமா இருக்குன்றீங்களா? அப்ப இது போன்ற நடவடிக்கை உங்களோட வளர்ச்சிக்கு காரணமா இருக்குன்றீங்களா?
வளர்ச்சிக்கு வளர்ச்சிக்கு காரணமா அதெல்லாம் தெரியாது. இது இடையூறு இல்லை. இடையூறு இருந்தால் இத்தனை லட்சம் மக்கள் என்னை நேசிச்சு ஒரு எளிய மகனை புதுசு புதுசாக சின்னம் கொடுத்தாங்க. தேர்தலுக்கு ரெண்டு நாளைக்கு முன்னாடி சின்னம் கொடுத்தாங்க. எட்டாவது பெட்டியில் என் சின்னத்தை வச்சாங்க. கோடிக்கணக்காக காசுகளை கொட்டி இறைச்சாங்க. எந்த வேட்பாளரும் என் பிள்ளைகள் அறிமுகமான பிள்ளைகள் இல்லை. நானும் மிகப்பெரிய நடிகரோ புகழ்பெற்ற தலைவருடைய மகனோ அப்படிலாம் ஒன்றும் கிடையாது. எங்களை தேடி முப்பத்தாறு லட்சம் வாக்கை கொடுத்து தனிச்சு நின்று அங்கீகாரத்தை பெற்ற ஒரு கட்சிங்கிற ஒரு இதுவரை தமிழக அரசியல் வரலாற்றில் தனிச்சு நின்று அங்கீகாரத்தை பெற்றது நானும், எனக்கு முன்னாடி ஐயா விஜயகாந்த். அவரை தெரியும் உங்களுக்கு, புகழ்பெற்ற ஒரு நாற்பது வருடங்களுக்கு மேலே நடித்தவர். எனக்கு அப்படி ஒரு பின்புலம் இல்லை. ஆனால் என்னை என் மக்கள் அங்கீகரிச்சிருக்காங்கன்னா இதெல்லாம் எனக்கு ஒரு பாதிப்பும் இல்லை தானே.
சார், இந்த வழக்கு விசாரணை
நீங்கள் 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 இப்போ நீங்கள் ஒரு ஒரு தாள் சோறு ஒட்டி விட்டு கூட்டம் போடுவோம், ஒரு விளம்பரம் இல்லை.
சார், இன்னும் ஒரு வருஷத்துல வந்து
எந்த தலைவர் பேசுறதுக்கு மக்கள் கூடுறாங்கன்னு பார்ப்போம். காசு கொடுக்காம எந்த தலைவருக்கு ஓட்டு போடுவாங்கன்னு பார்ப்போம். அப்போ இதெல்லாம் என்னைய பாதிக்கல பாதிக்கல. இது என்னன்னா என் மேலே வந்து என் மக்களுக்கு தெரியும். நான் என்னை இது திட்டமிட்டு அவமானப்படுத்தி அசிங்கப்படுத்தி என் மேலே இருக்கிற அந்த நற்பெயரை சிதைக்கணும்னு இந்த அரசு செய்யுதுன்னு உலகத்தில் இருக்க எல்லாருக்கும் தெரியும்.
சார் இந்த வழக்கு வந்து அரசியல் இந்த இந்த வழக்கு உங்க அரசியல் வாழ்க்கையில ஒரு பின் பின்னடைவை ஏற்படுத்தும்னு நினைக்கிறீங்களா?
சார் இந்த வழக்கு இந்த எலெக்ஷன் கேட்டுருங்க, நீங்க கேட்டு கேட்டுருங்க
அப்படி நினைச்சவங்களுக்கு இது பெரிய பின்னடைவா இருந்திருக்குது, இருக்கும். நீங்க பார்க்க போறீங்க இருபத்தாறு தேர்தல்.
அண்ணா, இல்ல அண்ணா, அண்ணா
எது
அண்ணா
அது தேர்தலில் அது கண்டிப்பா அது உறு உறுதியா கண்டிப்புன்னு சொல்ல உறுதியா பிரதிபலிக்கும்.
அண்ணா இந்த இந்த இந்த
நடிகர் விஜயலட்சுமி
சார்.
அவமானத்துக்கான காரணம்
நீங்க இது மூலமா என்ன சொல்ல விரும்புறீங்கன்னா, விசாரணை தொடர்ச்சியாக இது போற அடிக்கடி திடீர்னு
இந்த அம்மா வித்ரா வித்ரா பண்ணிட்டு போயிட்டாங்க.
இல்லைங்க,
வந்துருது, திரும்ப விசாரணை, திடீர்னு அவங்க ஒரு ஆடியோ போடுறாங்க, ஒரு வீடியோ போடுறாங்க.
அவங்களுக்கே எனக்கு ஒன்றும் இல்லை. அவங்க பேசுறதெல்லாம் அவங்க பேசிட்டு இருப்பாங்க. அவங்களுக்கு போர் அடிச்சா பேசுவாங்க, அது நம்ம ஒன்றும் பேச முடியாது.
அண்ணா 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 அண்ணா
ரெண்டு வாட்டி ரெண்டு வாட்டி வாபஸ் பண்ணிட்டாங்க.
கொடுத்ததாகவும் சார்.
ரெண்டு வாட்டி வாபஸ் பண்ணி திருப்பியும் வந்து இதை இதை ஸ்டார்ட் பண்ணி இது பொலிட்டிக்கலா இதை கொண்டு போறதுக்கு ஒரு
இப்போ
இல்ல இது தி இதை
வழியா இருக்கும்னு
அரசியலா அரசியலா கொண்டுட்டு போறது திமுக தான்.
திமுக இல்ல சார், திமுக சொல்லி தான் வீடியோன்றது இது ஆகுதா?
அதுல அதுல
திமுக சொல்லி தான் வீடியோன்றது ரிலீஸ் பண்றாங்க, அவங்களோட பண்றாங்களா
திமுக சொல்லிதாங்கிறத நான் உங்களுக்கு சொல்லிதான் தெரியணும்னு நீங்க நினைச்சீங்கன்னா நான் ஒன்றும் பேச முடியாது. குரல் செய்திகள் வேணா இருக்கு, நான் அதை வேணா உங்களுக்கு அனுப்புறேன். அவங்க பேசுறது
சார்? இல்ல ஏற்கனவே வந்து சொல்லிருக்கீங்க, மெசேஜஸ் இருக்கு நான் காமிக்கிறேன்ற ஒரு பிரஸ் மீட் சொல்லிருக்கீங்க.
ஆமா
அதை இப்போ நீங்க ரிலீஸ் பண்ண, அவங்க வீடியோ ரிலீஸ் பண்றாங்க, நீங்க அது மாதிரி ரிலீஸ் பண்ணலாம்.
அவ்வளோ நாகரிகமா இருக்காது. எல்லாருக்குமே தெரியும் இந்த அரசு தான் செய்யுதுன்னு. ஏன்னா நீங்க கடந்த ஆண்டு தொடர்ச்சியா பத்தாண்டுகள் ஆட்சியில் இருந்த அதிமுக இதை இதை ஒண்ணுமே செய்யல. அவங்க அந்த அப்ப வரவும் இல்லை. இருபத்தி ஒன்னு தேர்தலில் வந்தாங்க, இருபத்தி நாலுல வந்தாங்க. அவ்வப்போது இந்த வழக்கு முற்று பெறாம இருந்தா இருபத்தாறுல வர வாய்ப்பு இருக்கு, நீங்க பாப்பீங்க.
அண்ணா அண்ணா ஈவிஆர் குறித்து நீங்க சர்ச்சைக்குள்ளே பேசுனீங்கல்ல?
அப்படி ஒரு அப்படி ஒரு அப்படி ஒரு என்ன சொல்றது ஒப்பந்தமோ அப்படி ஒரு இதோ இல்லை. ஆங்கிலத்துல கமிட்மெண்ட் சொல்லுவாங்களா, அப்படி ஒன்னே இல்லை. அது சரியா வரல. அதோட அது அது திருமணம்ங்கிற அந்த இடத்துக்கே வரல.
மொத்தமாகவே ஒரு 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 ஆண்டுக்குள்ள ஒரு ஆறு ஏழு மாதம் தான் பேசியிருப்போம் வச்சிருப்போம். அதுக்கப்புறம் நீங்கள் பார்த்தீங்க ரெண்டாயிரத்தி எட்டு ரெண்டாயிரத்தி ஒம்பது பத்து அந்த காலகட்டங்களில் நான் தொடர்ச்சியாக சிறையில் தான் இருந்தேன். அதுக்கப்புறம் ரெண்டாயிரத்தி ஒம்பது அந்த இறுதியில் நான் ஒரு ஆறு மாதம் சிறைக்கு போன போது பத்தில், அதுக்கப்புறம் தொடர்பு இல்லை. வந்தவுடனே தேர்தல், தேர்தல் வந்தவுடனே அதிமுகவை ஆதரித்து வேலை செஞ்சேன். அவங்க அதிகாரத்துக்கு வந்துட்டாங்க.
சரி, இப்ப நீங்க பேசிட்டு இருக்கும் போதே கூட காவல்துறை இப்ப வந்து போதும் போதும்னு சொல்றாங்க.
வாழ்த்து சொல்லுங்க, வாழ்த்து சொல்லுங்க.
அது அது அவங்க வேலை முடிஞ்சிருச்சு, அவங்க வேலை முடிஞ்சிருச்சு.
அண்ணா அண்ணா பெரியாருக்கு எதிராக நீங்க சர்ச்சைக்குள்ள பேசுனீங்கல்ல, அதனாலதான் திகாவில இருந்து அழுத்தம் கொடுத்து இந்த மாதிரி கைது பண்ணணும்னு பேசுறாங்களே, அது இப்படி உண்மையா?
அது இருக்குது, அது இருக்குதுன்னு சொல்றாங்க.
மீண்டும் விஆர் பத்தி பேசுவீங்களா இல்ல?
இல்லை, அவங்க அவங்களுக்கே தெரியும் என்ன. அவங்க அவங்க கூட இருந்து வளர்ந்தவன் நான். கைதுக்கு அஞ்சுறாலோ இந்த மாதிரி இந்த மிரட்டல் உருட்டலுக்கு பயப்படுறாலோ அது இல்லைன்னா அவங்களுக்கு நல்லா தெரியும்.
நாளைக்கு முதல்வர் அவர்களுக்கு வந்து பிறந்த நாள் வாழ்த்து தெரிவிக்கும்.
ஆமாம், உறுதியாக தெரிவிக்கணும்.
இருப்பா இருப்பா
ஒன்று ஒன்றா சொல்லுங்க, ஒன்று ஒன்றா கேளுங்க.
பிறந்த நாளுக்கு வாழ்த்து.
ஆமாம்மா, உறுதியாக அது அறிக்கையாகவும் கொடுப்பேன். அது இப்போ நேரம் ஆயிடுச்சு இல்லை. மாண்புமிக்க தமிழக முதல்வர் அப்பா ஸ்டாலின் அவர்களுக்கு என்னுடைய அன்பு நிறைந்த இனிய பிறந்தநாள் நல்வாழ்த்துக்களை தெரிவிப்பதில் மகிழ்கிறேன். வேற ஏதாவது கேள்வி?
சார் சார் நீங்க சிறையில சிறையில இருக்கும் போதே சிறையில இருக்கக்கூடிய காலகட்டத்துல நடிகைகளுடன் இருந்ததுக்கான ஆதாரங்களை கொடுத்ததா சொல்லி சொன்னாங்க. அதையும் உங்ககிட்ட காட்டியதை கேள்விகள் எழுப்பப்பட்டதா?
சிறையில் இருக்கும்போது எப்படி நடிகையோட இருக்க முடியும்?
இல்ல, நீங்க சிறையில இருந்த காலகட்டம் சொல்ற இடத்துல என்ன தன்னுடன் இருந்ததா நடிகை சொல்றாங்க.
சிறையில் இருக்கும்போதெல்லாம் யார் அப்படி இருக்க முடியாது? ஆகிய அலைபேசியே இருக்காது, ஒன்றும் இருக்காது.
இல்ல இல்ல சார், சார் நீங்க எட்டு மணிக்கு நீங்க வரதா இருந்தது சார். ஏன் சார், என்ன காரணம் லேட்டா
சொல்லியாச்சுல.
சார், கோர்ட்டோட அப்சர்வேஷன் எப்படி பாக்குறீங்க? அறுபது லட்ச ரூபா வந்து நீங்க அந்த நடிகைகிட்ட இருந்து வாங்குனீங்க, ஏழு முறை கருக்கலைப்பு செஞ்சீங்க, கல்யாணம் பண்ணி சொல்லி ஏமாத்தீங்க அப்படின்னு கோர்ட்
அதெல்லாம் அது வந்து உறுதி அமைதியாக இருக்கும், உறுதிப்படுத்தாம அதை பதிவு செஞ்சிருக்க கூடாது. அதுக்கு தான் நான் உச்சநீதிமன்றம் போக வேண்டிய தேவை இருந்தது. நீங்கள் கஷ்டத்தில் வந்து என்னை சந்திச்சாருன்னு சந்திச்சாங்கன்னு சொல்றீங்க. அப்போ அறுபது லட்ச ரூபா எனக்கு கொடுத்தாங்கன்றீங்க. இதெல்லாம் எப்படி? அப்புறம் ஐம்பது ஐம்பதாயிரம் என்கிட்ட வாங்கினாங்கன்றீங்க. கஷ்டத்தில் இருக்கிறவங்க எனக்கு எப்படி அறுபது லட்சம் கொடுக்க முடியும்?
இல்ல குடும்ப கஷ்டம்.
அறுபது லட்சம் கொடுத்தேன்னா முதல் புகாரில் ஏன் அதை பதிவு செய்யலை? நீங்கள் திருமணம் ஆச்சுங்கிறீங்க, முதல் புகாரில் திருமணம் ஆச்சுன்னு சொல்லியிருக்கணும். ஏழு முறை கருக்கலைச்சிருக்கோன்றீங்க, ஏழு முறை கருக்கலைச்சோம்னு சொல்லியிருக்கணும். அப்போ அறுபது லட்சம் என்ற பணம் வாங்கினாங்கன்னு அதுலேயே சொல்லியிருக்கணும். அப்புறம் ரெண்டாவது குற்றச்சாட்டுல சொல்லியிருக்கணும். இல்லை, இருபத்தி நாலு தேர்தலில் வரும்போது நீங்கள் உட்காந்து வீரலட்சுமிக்கு பக்கத்தில் உட்காந்து பேசிதான் அதை பேசுறீங்க. இப்போ இந்த நாடகத்தின் திரைக்கதை ஆசிரியர்கள் யாருன்னு உங்களுக்கு தெரியும்னு நான் நினைக்கிறேன். இப்போ இது இது நினச்சி நினச்சி பேசு பேசும்போது இது எப்படி எடுத்துக்கிறது?
இப்ப காதலிச்சு பிரிஞ்ச ஒருத்தர் வந்து உங்களை பழி வாங்குறாருன்னு வச்சுக்கலாமா? அப்படிதான் அதான் நடக்குதா?
இது காதல்னு ஒன்று இருந்தா, காதலிச்ச ஒரு பெண் உலகத்தில் யாராவது காதல்னு ஒன்று இருந்தா இப்படி முச்சந்தியில நின்று இப்படி கத்திட்டு யாராவது இருப்பாங்களா? இது காதலா கன்றாவியா? எதையா பேசுகதி.
சார் தொடர்ந்து சார் தொடர்ந்து சீமான் தொடர்ந்து இந்த கன்றாவி நடக்குதுன்றீங்க.
சார், தமிழக வெற்றி கழக தலைவர் வந்து விஜய் பாத்தீங்கன்னா ரெண்டாம் ஆண்டு துவக்க விழால பாத்தீங்கன்னா what bro ப்ரோன்னு சொல்லிட்டு இது பண்றாங்க. உங்களுக்குள்ள வந்து கருத்து மோதல்ன்றது ஒரு இதுவா போயிட்டு இருக்கு. எப்படி நீங்க பாக்குறீங்க?
அவர் என்னைய சொன்னாருன்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க?
இல்ல, நீங்களும் what bro இப்படின்றீங்க, அவரும் அதான் சொல்றாரு. ஏன் சமூகத்துல சோசியல் மீடியா தான் வந்து இதுவா இருக்கு, உங்களுக்குள்ள கருத்து மோதல் தான் வந்து இதுவா இருக்கு.
நான் சொல்றது என் தம்பி மேல இருக்கிற தம்பி, அது இல்ல தம்பி, அவர் என்னைய சொன்னாருன்னு நீங்க என்ன நினைக்கிறீங்க? அவர் என்னைய சொல்லல, அவர் சொல்லி வந்தது ஆட்சியாளர்களை. அதுல அவர் அதை சொல்றாரு. என்னுடைய நான் சொன்னதை அவர் திருப்பி அங்க அவங்களுக்கு சொல்றாரு. கொள்கையா கருத்தா முரண்பாடு எனக்கு என் தம்பிக்கு இருக்குதே ஒழிய அன்பு பாசத்துல ஒரு துளியும் அது குறைவில்லை. அவர் எப்பவுமே என் அன்பிற்குரிய தம்பி. அரசியலா அவர் வேற தளத்துக்கு நின்றுட்டாரு, நான் வேற தளத்துல நிக்கிறேன். நான் வந்து பெரியாரை ஏற்கல, அவர் பெரியாரை கொள்கை தலைவராக ஏற்கிறார். அதுல ரெண்டு பேருக்கும் வேறுபாடு இருக்குது. அது அதை போய் பேசி
சார், இப்ப
Sir last one
பயனில்லை.
அடுத்தடுத்த விசாரணைகளுக்கு இதே மாதிரி முழு ஒத்துழைப்பு தருவீங்களா?
sir sir last one sir, ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தல்ல டிவிகேயோட கூட்டணின்றது எப்படி
அடுத்தடுத்த விசாரணைகளுக்கு சம்மன் அளிச்சா இதே போன்ற முழு ஒத்துழைப்பு தருவீங்களா?
அது வருவேன், அது சட்டத்தை மதிச்சு தானே ஆகணும், வருவேன்.
அண்ணா, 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 ஒரு பெண் இவ்வளவு மும்முரம் காட்டுறாங்க காவல்துறை இந்த அரசு.
sir? Last one sir sir Seeman sir Seeman sir
நிறைய பெண்கள் பாலியல் வன்கொடுமை நிறைய பேர் பாதிக்கப்படுறாங்க. அதை எதிர்க்க அந்த மும்முரம் காட்டுமா இந்த அரசு நினைக்கிறீங்களா?
அதை எதிர்த்து நான் மட்டும்தான் போராடுவேன், இவங்க போராட மாட்டாங்க. அரசு காட்டலை. அதை நான் கேட்டேன், நீங்க பல்ல பல்கலைக்கழகத்திலேயோ பள்ளிக்கூடத்து பெண்களுக்கோ மனநலம் பாதிக்கப்பட்ட பெண்ணை எட்டு பேருக்கு மேல வன்புணர்வு செஞ்சிருக்காங்களோ, பொள்ளாச்சி கூட்டு பாலியல் வன்புணர்வுக்கோ நீங்க எந்த நடவடிக்கை எடுக்கலைன்னு அதை எடுக்க மாட்டாங்க. ஏன்னா அங்க சீமான் இல்லை, இல்ல இங்க சீமான் இருக்கான், சீமானை சீண்டணும். ஏன்னா ஒன்னே ஒண்ணுதான், அவங்களால என்னை சமாளிக்க முடியல. புரியுதா?
உங்களை உளவியல் ரீதியா தாக்குறதா நினைக்கிறீங்களா?
என்னுடைய உளவியலை இவங்களை உளவியலா சாகடிக்கிறது தான். உங்களுக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன்.
sir இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தமிழக வெற்றி கழகத்தோட கூட்டணின்றது இருக்குமா
சீமான் சார், தொடர்ந்து உங்க மேல வந்து வழக்கறிஞர் போட்டிருக்காங்க.
சார்? லாஸ்ட் சார், இது மட்டும் சொல்லுங்க sir. Sir sir Seeman sir, இது மட்டும் சொல்லுங்க சார்.
மனைவி தரப்புல இருந்து ஏதாவது உங்களுக்கு சொன்னாங்களா?
சார் சீமான் சார், ஒரே நிமிஷம் சார்.
உங்க மனைவி ஏதாவது இருக்கு? ஏன்னா இன்னைக்கு முதல் முறையா பயங்கரமா பேசியிருக்காங்க காலையில.
இல்ல இல்ல என் என்னோட என்னோட என்னுடைய மனைவி வந்து என்னைய விட ரொம்ப மன உறுதி கொண்டவர். அவர் வந்து அவங்க பிறக்கும் போதே ஒரு அமைச்சர் மகள். எங்க மாமா உங்களுக்கு தெரியும். அவங்க இந்திய குடிமை பணிக்கு தேர்வு எழுதி தேர்வு எழுதி அவங்க அது அதுக்கு பயிற்சி எடுத்துக்கிட்டு இருந்தவங்க. என்னைய விரும்பிட்டதுனால அதை விட்டுட்டு திருமணம் செஞ்சு வந்தாங்க. அதுக்கப்புறம் சட்டம் படிச்சு வழக்கறிஞராக இருக்காங்க. அவங்க வந்து என்ன சொல்றது, என்னையும் விட சிறப்பாக பேசுகிற பேச்சாளர் எங்கள் மாமாவுடைய மகள். அதனால அவங்களுக்கு இதெல்லாம் சாதாரணம். அவங்க எப்போவுமே ரொம்ப துணிவாக இருப்பாங்க. இதெல்லாம் வந்து எங்கள் வீட்டில் விவாதிக்கவும் மாட்டோம், பேசவும் மாட்டோம். எங்கள் எங்கள் பிள்ளைகள் எங்கள் குடும்பத்தில் இருக்க யாரும் இது குறித்து கேட்க மாட்டாங்க, பேசவும் மாட்டாங்க.
சார், காலையில இருந்து வீரப்பன் மகள் வந்து தர்மபுரியில இருந்து கூட வந்தாங்க.
அப்படின்னு யார் சொல்றா? அரசியல் கட்சி தலைவரை நீங்கள்லாம் இப்படி பேசலாமா? ஒரு அரசியல் கட்சி தலைவரை, மக்களால் நேசிக்கப்படக்கூடிய இவ்வளவு பேர் மதிக்கக்கூடிய ஒரு தலைவரை நீங்கள்லாம் இப்படி பேசலாமா? இப்படி நடத்தலாமா?
அதனாலதான் நீங்க அதனால நீங்க என்ன என்ன மதிச்சீங்க, அதனால நீங்க என்ன மதிச்சீங்க, என்ன பேசிட்டேன்னு சொல்லுங்க. நீங்க ஏதோ ஒரு பெண்ணை அப்படியே தூக்கிட்டு போய் நான் வன்புணர்வு செஞ்சு கதற கதற அப்படியே வன்புணர்வு செஞ்சு விட்ட மாதிரி நீங்க பண்ணிக்கிட்டு இருக்கீங்க. ஒரு நடிகை இவ்வளவு காலம் இருந்து அது வந்து ஒரு தெரு தெருவா ஒவ்வொரு தடவையும் என்னை அசிங்கப்படுத்திருக்கும் போது நீங்க எல்லாம் அதை ரசிச்சுட்டு தானே இருந்தீங்க. ஒரு தடவை கூட நீங்க கேள்வி கேட்கல, என்னதான் உங்க பிரச்சனைன்ட்டு. திருமணம் ஆயிடுச்சு, குழந்தைகள் ஆயிடுச்சு, இவ்வளவு பெரிய மக்கள் மக்கள் முன்னாடி தினம் பேச்சுக்கு ஒரு மகனை ஒவ்வொரு மக்களுக்கு பிரச்சனையிலும் போய் நிக்கிறவனை நீ இப்படி தினம் கவலைப்படுத்திருக்கீங்கன்னு யாரும் கேட்கல. நீ விரும்பி உற விரும்பி தானே நீங்க உற வச்சுக்கிட்டீங்க. அப்புறம் எங்க அதுக்கு என்ன பிரச்சனை? அதுல பிடிக்கல, பிரிஞ்சு போயிட்டீங்க. பதினஞ்சு வருஷம் ஆயிடுச்சு, எனக்கு கல்யாணம் ஆகியே பதினாலு வருஷம் ஆயிடுச்சு. இதை யாரும் கேள்வி கேட்க மாட்டீங்க. உங்களுக்கு இதுல முகம் சுளிக்க வந்துருது. அந்த முகத்தை ஒரு தடவை காட்டுங்க, எப்படி இருக்குன்னு பார்ப்போம். அப்ப பதினஞ்சு வருஷமா என்னை பழி போட்டு அவமானப்படுத்துறீங்க, கொதறி திங்கிரியல எல்லாரும் என்னை என்னை என் குடும்பத்தை, என் பிள்ளைகளை, என் மயன் பெரியவனுக்கெல்லாம் நல்லா விவரம் தெரிஞ்சிடுச்சு. இதையெல்லாம் அவன் பார்த்தானா, அவன் நண்பர்கள் பார்த்தா என்ன ஆவாங்க? அதுல உங்களுக்கு முகம் சுளிக்க மாட்டேங்குது. கேவலப்படுறவன், அவமானப்படுறவன் சீமானவன் குடும்பம், அவன் பிள்ளைகள்னா என்னை சுத்தி நிக்கிறேன், இந்த என் மகன் நிக்கிறான், இவன் என்ன இவன் என்ன நினைப்பா என்னைய? அதெல்லாம் உங்களுக்கு அவமானமா இல்லையே, கேவலமா இல்லையே? அந்த முகத்தை ஒரு தடவை காட்டு பார்ப்போம் எப்படி இருக்குன்னு. அது ஏன் என்னைய சொல்லும் போது சிரிக்குத முகம், நாங்க என் ஆதங்கத்தை சொல்லும் போது அப்படி சுளிக்குது. என்னையா உனக்கு வந்துருச்சு? இந்த திமுக இருக்க ஒரு தலைவன் இதை பத்தி பேச தகுதியோட இருக்குன்னு சொல்றான். ஒருத்தன் சொல்றா பாப்போம். ஒரு தலைவன் பாலியல் குற்ற வழக்கு, பாலியல் குற்றம், என்னையா குற்ற வழக்கு? என்ன பாலியல் குற்றம் நிரூபிக்கப்பட்டிருக்கா? விரும்பி வந்து உற வச்சுக்கிட்டு போனவ அவ சேட்டை பண்ணிட்டு அலையக்கூடாது. முகம் சுளிச்சா சுளிச்சுக்கிட்டு எனக்கு என்ன? எவன் சொல்றான்? காலங்காலம் அதை பேசிட்டு இருக்கிறவன் இந்த திமுக அல்லக்கை பயில இந்த வாடகை வாய் நாய் பேசிட்டு இருப்பான், வேற எவன் பேசுவான்?
சார், உங்க கல்யாணத்தப்ப எந்த ஆட்சேபமே தெரிவிக்கல.
அதான் தெரிவிக்கல இல்ல, தெரிவிக்கல இல்ல, அதானே பிரச்சனை.
சரி,
இப்போ
போ போ
கா- காலையில இருந்து வீரப்பன் மகள் உங்களோட இருக்காங்க,
வீரப்பனுடைய வீரப்பனுடைய மகள் வீரப்பன் மகள் வந்து தருமபுரம் வந்தாங்க. ஆனா இன்னைக்கு வந்து காவல் நிலையம் வந்து அங்கே தடுத்து நிப்பாட்டாங்க.
போ, கட்சி பொறுப்பாளர்,
அவங்க அழுகுறாங்க, உடல்நலன்னு சொல்லிட்டு அழுதுட்டாங்க.
உள்ள வரக்கூடாது, இல்ல அழுதுந்தாங்க, உங்களை வந்து அப்பான்னு சொல்றாங்க, அவர் தான் இந்த அப்பா மாதிரி
உங்க அப்பாவினுடைய அடையாளத்தை வச்சு அடையாளத்தை வச்சு
கட்சி கட்சி விடலாமா?
பாக்குறேன்னு சொல்றாங்க, அதை எப்படி பாக்குறீங்க?
என் மகதான்
இல்லைங்க, உங்களை அப்பான்ற வீரப்பனுடைய அடையாளத்தினாலே அவர் தடுத்து நிறுத்தப்பட்டார் சொல்லி அழுகுறாங்க அவங்க.
அப்படிலாம் இல்ல.
இல்ல, காவலர்கள் தடுத்து நிறுத்துறாங்க.
இல்ல அவங்க சொல்லிருக்காங்க, அவங்க பேட்டியை கொடுத்திருக்காங்க, அவங்க அப்பான்ற பேர்ல
அப்படியா?
காவலர்கள்
அடையாளத்தால உள்ள விட மாட்றாங்க அப்படின்ற ஒரு பேட்டியை கொடுத்திருக்காங்க.
இல்ல,
என்னடா மகள உன்னை தடுத்தாங்களா?
அது மட்டும் இல்லாம துறை சாட்டை திருமுருகன் உள்ள விடல சொல்லுப்பா, அது தடுத்து நிறுத்துனாங்க. சில அடையாளம் மட்டும் தடுத்தாங்க. துறைய உள்ள அந்த பொண்ணை விடல.
இல்ல அவங்க வந்து அழுதாங்க, அவங்க
யார? இல்ல இல்ல, அது வழக்கை என் தேர்ந்த வழக்கறிஞர்கள் இருக்காங்க, அவங்க பார்த்துப்பாங்க.
அது சுப்ரீம் கோர்ட் போயிடுச்சு. சரி,
மகிழ்ச்சி.
அதில் ஒன்று அப்புறம் அப்புறம் அவனை பிரைவேட் போட்டு.
நன்றி.